செல்லும் பாதையில் மற்றவர்களுக்கு தெரியாமல் சிலவற்றை மறைத்து வை. தங்கள் சிந்தனைக்கு எட்டாதவற்றை மனிதர்களால் சிதைக்க முடியாது. சில நேரங்களில் உங்களை வளரவிடாமல் பின்னுக்கு தள்ளுவது உங்கள் சொந்த எண்ணங்களாக இருக்கும். உங்கள் சொந்த எண்ணங்களில் கவனமாக இருங்கள். பட்ட அடிகளும் அவமானங்களும் கற்றுத்தராததை பட்ட படிப்பால் கற்றுத்தர முடியாது. அனுபவ அறிவே என்றும் சிறந்தது. அர்த்தமுள்ள தனிமை மிக அழகானது. ஆனால் உங்கள் தனிமையில் உங்களுக்கு ஆகாதவர்களை பற்றி சிந்திக்காதீர்கள். அந்த சிந்தனையே உங்களுக்கு சூனியமாகும். மனமாற பார்த்து பார்த்து பிறருக்கு நன்மைகளை செய்யுங்கள். ஆனால் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யாதீர்கள். உங்கள் தனிமையை கண்டு மனம் தளராமல் தொடர்ந்து போராடுங்கள். நாளை வாழ்த்து கூற பலரும் காத்திருப்பார்கள். கடந்த காலமும் எதிர்காலமும் உங்கள் மனக்கற்பனையில் ஓடிக்கொண்டிருக்கும் வரை உங்களால் நிகழ்காலத்தை ரசிக்க முடியாது. தவறவிட்ட நிகழ்காலமே வலிகள் நிறைந்த கடந்த காலங்களாக மாற்றம் பெறுகின்றன. அதீத பெருமைக்கோ அல்லது குற்ற உணர்விற்கோ ஆட்படாதீர்கள். நீங்கள் செய்யும் நன்மை தீமைகள் உலகத்தின் ஓட்டத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தி விடாது. எவ்வித பிரதிபலனும் எதிர்பாராமல் நன்மைகளை செய்யுங்கள். பிறருக்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றும் இந்த பிரபஞ்சத்திற்கு செய்ததாகவே கருதப்படும். நன்றிகள்.